GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். முடிவுகள் எடுக்கிறது முக்கியம் இல்லை, ஆனா எடுத்த முடிவுகள்ல இருந்து பின்வாங்காம இருக்கிறதும் அதை சிறப்பா செயல்படுத்துறதும் தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி மனதிடத்தோட எடுத்த முடிவுகள்ல சிறப்பான ஒரு வேலைப்பாட்டுல ஆர்வம் காட்டுறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்மராசிக்கு இந்த மாதம் வந்து சோதனையும் சாதனையும் கூடிய மாதமா இருக்கலாம். காரணம், உங்களுக்கு 10ல வந்து குரு வக்ரம் பெற்றிருந்தது. அந்த குரு வக்ரம் பெற்றது வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. பிப்ரவரி 11ஓட வக்ர நிவர்த்தி ஆன உடனேயும் உங்களுக்கு 10ல இருக்கிற குரு வந்து பதவிக்கு ஆபத்து அப்படின்ற பழமொழியை தாங்கி தான் அது நிற்குது. அப்போ உங்களுக்கு தொழிலிடங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது மனக்குழப்பத்தையும் சங்கடத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆனா 11ல லாபத்துல இருக்கிற செவ்வாய், உங்களுடைய சுகாதிபதி, உங்களுடைய பாக்கியாதிபதி அந்த செவ்வாய் லாபத்துல வர பிப்ரவரி 21ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு உள்ள வேலை திறமையினால உங்களுடைய நாலேஜ், அந்த நாலேஜ் மூலியமா நீங்க வந்து தொழில்ல காட்டக்கூடிய யுக்தியும் அல்லது வேலையில காட்டக்கூடிய உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் வச்சு நீங்க இதை சமாளிச்சிட முடியும். அதனால பிறருடைய பாராட்டுதலுக்கு ஆளாகவும் நேரும். ஆனா ஒருபோதும் மனசுக்கு பின்னாடியோ அல்லது மனக்குழப்பத்துக்கு பின்னாடியோ உங்களுடைய சிந்தனையை செலுத்தாம இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி செலுத்தாம நீங்க இருந்தீங்கனாலே நீங்க இந்த பிரச்சனைகள்லாம் ஈஸியா சமாளிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம தொழில் சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரலாம். வரியோ அல்லது அரசாங்கத்துக்கு நீங்க செலுத்தக்கூடிய விஷயங்கள்ல சில சிக்கல்கள் ஏற்பட்டு அது உங்களுக்கு மன உபாதையை கொடுக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிற ஆட்களுக்கு பண வருமானத்துல சில தடைகள் ஏற்படலாம். அந்த தடைகள் எல்லாம் கொஞ்சம் நாட்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்குள்ளார வந்து நிச்சயமா கருத்து ஒற்றுமை ஏற்படுறதுக்கு கொஞ்சம் போராட்டத்தை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன் அப்படின்னா, சூரியனுடைய உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் கணவரோட இடத்துல சனியோட நிக்கிறதுனால, பகை பெற்றது நிக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சின்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இது இருக்கலாம். ஆனால் கூட புதனும் சேர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய புத்தி சூட்சமத்தினால அதை சமாளிக்கக்கூடிய சிந்தனை உருவாகும். குழந்தையோட கல்வியில எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஆனா அவங்க மந்த நிலையில அடிக்கடி ஆளாகாம பார்த்துக்கிறது நல்லது. காது, பல், கண் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். அல்லது ஸ்கின் அலர்ஜி ஏற்படலாம். நீங்க முறையான மருத்துவராக நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான நிவாரணமும் கிடைக்கும். தாய் தந்தையோடைய தேக ஆரோக்கியம், அவங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆனா தந்தையோடைய ஆரோக்கியத்துல ஒரு சில கவனம் தேவைப்படும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
இந்த மாதத்துக்குரிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான், அம்பாள். இவங்களை வணங்குனீங்கன்னா சிறப்பான பலன்களை இது ஏற்படும்.